நான் சாகும் வரை முஸ்லீம்தான் பிரதர். நான் மதம் மாறவும் இல்லை, மாறவும் மாட்டேன் என நெட்டிசன் ஒருவரின் கேள்விக்கு குஷ்பு பதில் அளித்துள்ளார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் குஷ்பு சமூகத்தில் நடைபெறும் பல பிரச்சனைகள், அரசியல் நிகழ்வுகள் குறித்து தனது கருத்தை துணிச்சலாக தெரிவிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். பாஜகவில் சேர்வதற்கு முன்பு பாஜக பற்றியும் பிரதமர் மோடியைப் பற்றியும் விமர்சித்த பதிவுகளையும் அப்படியே வைத்துள்ளார் குஷ்பு. அவை அன்றைய காலகட்டத்தில் என்னுடைய நிலைப்பாடு என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாஜக அரசு குறித்து குஷ்பு விமர்சித்திருந்த பழைய பதிவு ஒன்றை நெட்டிசன் ஒருவர் எடுத்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார். அந்த பதிவுக்கு குஷ்பு தற்போது பதிலளித்துள்ளது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. நான் ஒரு முஸ்லீமாக பிறந்தேன். இறக்கும் போதும் முஸ்லீமாகவே இறப்பேன். ஒருபோதும் அதை நான் மாற்ற மாட்டேன். அது எனக்கு ஒரு பொருட்டல்ல. நான் மதத்தை சார்ந்த ஆட்சியில் வாழாதவள். இரக்கம், மனிதாபிமானம், அனைவருக்கும் சம உரிமை, பெண்களின் உரிமை, நல்லிணக்கம், பன்முகத்தன்மை அடிப்படையில் வாழ்கிறேன். பாஜகவுக்கு வெவ்வேறு விதிகள் உள்ளன என நினைக்கிறேன் என அப்போது பதிவிட்டிருந்தார் நடிகை குஷ்பு. குஷ்புவின் இந்த பதிவை தற்போது பகிர்ந்துள்ள ரசிகருக்கு குஷ்பு ட்விட்டர் பதிவு மூலம் பதில் அளித்துள்ளார். அதில், நான் சாகும் வரை முஸ்லீம்தான் பிரதர். நான் மதம் மாறவும் இல்லை, மாறவும் மாட்டேன். உங்களைப் போன்ற சில ஆட்கள்தான் மதத்தை கொண்டு பிரிவினைகளை பற்றி யோசிக்கிறார்கள். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. என்னை பொறுத்தவரையில் ஆன்மீகம் என்பது ஒருமைப்பாடு நிலை பற்றியது. கடவுள் ஒருவர்தான் என்பதை நான் நம்புகிறேன். அனைவராலும் வணங்கப்படும் கடவுள் ராமர். உங்கள் எண்ணங்களை விரிவுபடுத்தி பார்க்கும்போது நல்லவற்றை உணர்வீர்கள் என பதிலளித்துள்ளார். குஷ்புவின் இந்த பதிவு தற்போது ஏராளமானோரால் பகிரப்பட்டு வருகிறது.